Hi friends,
hi friends, இதுதான் வந்து நல்ல மிளகு. நல்ல மிளகு தென்னை மரத்தை ஒட்டி இருக்குது பாருங்கள். இதோ இதான் ஒட்டு தாவரம்னு இதை சொல்லலாம். நல்ல மிளகுல காய் இருக்குது. இதுதான் நல்ல மிளகு காய். இந்த நல்ல மிளகு கொடி வந்து கொடி வகையை சார்ந்தது. இது கேரள மாநிலத்தில் தான் அதிகமாக உற்பத்தி ஆகுது. கருப்பு தங்கம்னு நல்ல மிளகை சொல்லுவாங்க. இந்த இலை பார்க்குறதுக்கு ஒரு வெற்றிலை போன்ற அமைப்பில் இருக்கும். மழைக்காலத்தில் அடுக்கடுக்கான தும்மல், கண்களை சுற்றி அரிப்பு, மூக்கில் நீர் வர்றது போன்ற எல்லாத்துக்கும் ஒரு தேக்கரண்டி மிளகையும் வெற்றிலையும் நீரில் கொதிக்க வச்சு குடிச்சாச்சுன்னா இந்த சளி இருமல் எல்லாம் குறையும். அது தவிர கொரோனா காலத்தில் நமக்கு வந்து இப்போ ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை மிக்க உணவாட்டு இந்த நல்ல மிளகு உபயோகமாக இருந்து வருது. நல்ல மிளகு இதுவரை பார்க்காதவங்க இதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அது ஒரு சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும்.
நெஞ்சு சளி, ஜலதோஷம், நுரையீரல் ம போன்ற செரிமான மண்டலத்தில் செயல்திறனை கூட்டும் பங்கு நல்ல மிளகுக்கு உண்டு. ஆஸ்மால அவதிப்பட்டு இருக்கவங்க தினமும் அஞ்சு மிளகை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நல்ல மிளகு தூள் தூளோட தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருமல் உடனே நிற்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் காட்டுப்பாதையை நோக்கி உங்களுக்காக வந்து காடு மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டுருக்கோம் நண்பர் கூட. இங்கே வந்து நாயுருவின்னு ஒரு செடி இருக்குது, நாயுருவி. அதை வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறோம். நாயுருவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கிராமத்துலேயும் கொல்லைப்புறத்துலேயும் சாலை ஓரங்கள்லேயும் வெகு சாதாரணமாக வளரும். இந்த நாயுருவிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. நாயுருவி வேர் மட்டும் பட்டையை கொண்டு பல் துலக்குனா கரைகள் இல்லாமல் பற்கள் பளிச்சென்று வெண்மையாக இருக்கும். இது போக வந்து பற்களில் தங்கி இருக்கின்ற நுண் கிருமிகளை நீக்கி பற்களில் உண்டாக்குற சூ கூச்சம், சொத்த வலி, ஈறுகளில் உண்டாக்கும் வலி, வீக்கம் என.